திமுக-காங்கிரஸ் கூட்டணி உறுதியுடன் இருப்பதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் vijay vasanth தெரிவித்துள்ளார். சென்னை ராமபுரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் 4 சக்கர வாகன ஓட்டுநர்களுக்கான டாக்ஸி நா எனும் புதிய செயலியை அறிமுக விழா நடைபெற்றது. அந்த விழாவில் கார் ஓட்டுநர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் நன்மை அளிக்கும் வகையில் லாப நோக்கமின்றி டாக்ஸி நா செயலி உருவாக்கப்பட்டுள்ளதாக அதன் பங்குதாரர்கள் விளக்கினார்கள். புதிய செயலியை அறிமுகம் செய்துவிட்ட கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் vijay vasanth பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போது, நடிகர் vijay நடிப்பில் உருவான கோட் திரைப்படத்தில் தான் நடிப்பதற்கான சூழல் உருவான போது நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டதால் தவிர்க்கப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டிற்கு நடிகர் vijayயின் ரசிகர்கள் வேலையை புறக்கணித்துவிட்டு மாநாட்டிற்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, பெற்றோர்கள் ஒவ்வொரு குழந்தையும் கஷ்டப்பட்டு வளர்க்கிறார்கள், எல்லோருக்கும் குடும்பம் முக்கியம் என்கிற போது வேலையை விட்டுவிட்டு மாநாட்டிற்கு வர வேண்டும் என அழைப்பு விடுப்பது என்பது ரசிகர்களின் குடும்பத்தை பற்றி கவலைப்படவில்லையோ என்ற சந்தேகம் எழுவதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் vijay vasanth தெரிவித்தார்.
நிறைய ஃபீச்சர்ஸ், நல்ல ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் இது ஒரு பயனுள்ள ஒரு ஆப்பாக இருக்கும். இந்த ஃபவுண்டர் அவர்களுக்கும் சரி, இந்த என்டையர் டீம் ஒரு யங் வைப்ரண்ட் டீமாக இருக்குது. ஸோ நான் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த ஆப்பை வந்து மேலும் மேலும் வளரணும்.
மேலும் திமுக-காங்கிரஸ் கூட்டணி உறுதியுடன் இருப்பதாகவும் கூட்டணி தொடர்பாக எப்போதுமே காங்கிரஸ் மேலிடம் மட்டுமே முடிவெடுக்கும் என்று கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் vijay vasanth கூறியுள்ளார்.
இல்லை, வேலையை விட்டுட்டு வாங்கன்றது வந்து ஒரு சரியான இது இல்லை, அது நம்ம சொல்லி. ஏன்னா வந்து பெற்றோர்கள் வந்து அவர் கஷ்டப்பட்டு ஒருத்தனை படிக்க வச்சு ஒரு வேலையை செஞ்சு அவன் ஒரு ஃபேமிலி இருக்கும், அவனுடைய பொருளாதார இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. வேலையை விட்டு வாங்கன்ற அந்த ஒரு மோகத்துக்காக வந்து தொழிலை விட்டுட்டு வந்து ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு வரணுன்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள இல்லாத ஒன்று தான். எல்லா இளைஞர்கள் எல்லாரையும் வந்து வாங்க, அதை ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதுக்காக அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தி, ஏன்னா வேலையை விட்டு கூட வாங்கன்னா அப்போ வந்து அவங்க ஃபேமிலியோ அதை பற்றியில் கவலை இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வருது. பார்ப்போம் இந்த மாநாடு நடந்து முடிந்தோடனே எப்படின்னு இருப்பேன். எங்களுடைய கூட்டணியில் உறுதியான கூட்டணியாக தான் இருக்கிறது. இது அடுத்த கட்டம் எல்லாமே வந்து மேலிடம் தான் அதை பற்றி பேசும்.